வடகோடி மாவட்டங்களான திருவள்ளூர், ராணிப்பேட்டை, சென்னை போன்ற மாவட்டங்கள்ல மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் போன்ற இடங்கள்ல நமக்கு ஒரு சில இடங்கள்ல கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், தயார் நிலையில் உள்ளது தமிழக அரசு. இப்போதே அறிவித்துக் கொள்கிறேன், நாளை நிச்சயம் 100% கேரண்டியாக பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது வருவது உறுதிப்பா. அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் மாவட்ட ஆட்சியர்கள், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ், இன்று இரவு பொழுதில் கனமழை எச்சரிக்கையின் காரணமாக விடுமுறை என்பது அறிவிப்பார்கள். அதுவும் இந்தந்த மாவட்டத்திற்கு நிச்சயம் வரக்கூடும். அதெல்லாம் எந்தெந்த மாவட்டம் என்று தெளிவாக இந்த ஒரு வீடியோ சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு தற்போது உங்கள் மாவட்டத்தில் மழைப்பொழிவானது இருக்கிறதா இல்லையா அப்படின்றத மட்டும் முதல்ல கமெண்ட் பண்ணுங்கப்பா. மெயின் மேட்ரு டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. இன்னும் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணாமல் இருக்கோ இப்போ டக்கு ஜாயின் பண்ணுங்க. லைவ் அப்டேட் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கிறேன், சரிங்களா? சரி வாங்க ஸ்டூடெண்ட்ஸ், டேரக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ முதல் விஷயம்ப்பா, நமது வடகோடி மாவட்டமாக இருக்கக்கூடிய நமது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கன முதல் மிக கனமழையும் அதிக கனமழை வரை பொழியக்கூடும் அப்படின்ற மாதிரி நமது சென்னை வானிலை எச்சரித்துள்ளார்கள். இதோடு மட்டும் இல்லாமல் நமது விழுப்புரம், புதுச்சேரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, ஸோ இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை என்பது பெரும்பாலும் ஆங்காங்கே காணப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நிச்சயமாக நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாவட்டத்திற்கு விடுமுறை என்பது பெரும்பாலும் எதிர்பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் மற்ற மாவட்டத்தின் நிலைமை என்ன ப்ரோ, எங்களுக்கெல்லாம் வராதா அப்படின்ற கேள்வி நிச்சயமாக எழுந்திருக்கும். ஸோ அந்த மாவட்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெளிவாக சொல்லிடுறேன்ப்பா. ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்பு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு. ஏனென்றால் இன்று மாலை தான் தெரிய வரும். எதனாலனா அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வலுப்பெற்று கரையின் அருகே வர வர எந்தெந்த மாவட்டத்திற்கு அந்த பாதிப்பானது இருக்கக்கூடும் என்று தெரிய வரும். அந்த அடிப்படையில் உங்களுக்கு அந்தந்த மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படும். அந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் உங்கள் மாவட்ட ஆட்சியர்கள் இன்று இரவே வந்து பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை காரணமாக இந்தந்த மாவட்டத்திலெல்லாம் விடுமுறை என்பது அறிவிப்போம் அப்படின்ற மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் முடிவானது எடுப்பார்கள். அப்படி எடுக்கவில்லை என்றால் மறுநாள் காலை திங்கட்கிழமை அதிகாலை உங்கள் மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பார்கள். ஸோ அதனால் நாளைய பொறுத்தவரை திங்கட்கிழமை நிச்சயமாக விடுமுறை என்பது உறுதி. அதில் எந்த ஒரு மாற்று கருத்து வேண்டாப்பா. வெயிட் அண்ட் வாட்ச், கண்டிப்பாக சம்பவங்கள் இருக்கிறது. அதோடு இல்லாமல் முக்கியமாக நம்ம வட மாவட்டத்தில் விடுமுறை என்பது உறுதி. அதில் 100% கேரண்டியாக சொல்லலாம். உங்கள் மாவட்ட ஆட்சியர்கள் இன்று இரவு அறிவிப்பார்கள். அதோடு இல்லாமல் கூடுதலாக எந்தெந்த மாவட்டம் வரும் அப்படின்ற அறிவிப்பையும் உங்களுக்கு மாலை அறிவிக்கிறேன். ஸோ அதனால் காத்திருங்கள் மாணவர்களே. அடுத்த தடவை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒன்று விட மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, போயிட்டு உடனடியாக ஜாயின் பண்ணுங்க. யாராலும் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்களா? ஏனென்றால் லைவ் அப்டேட்ஸ் என்பது அங்கே தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கேன்னு, சரிங்களா? அப்படியே தற்போது உங்கள் மாவட்டத்தில் மழையானது பொழிகிறதா இல்லையா அப்படின்றத ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுமே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் எங்களுக்கும் தெரியும், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளும் தெரியும், சரிங்களா? அடுத்ததில் தொடர்ந்து பார்க்கலாம்ப்பா, மிஸ் பண்ணுறாதீங்க. Tata, bye bye.